இலங்கைக்கான இந்தியாவின் பதில் உயர்ஸ்தானிகர் டாக்டர் சத்யாஞ்சல் பாண்டே தலைமையில் இந்த விசேட சந்திப்பு நடைபெற்றது. முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டாபய ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோருடன் முன்னாள் அமைச்சர்கள் சிலரும் இந்த நிகழ்விற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அரசாங்கம் சார்பில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸவும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
India and Sri Lanka not only are fellow democracies,
இந்தியாவும் இலங்கையும் பரஸ்பர பல்வகைமையை பரிமாறிக்கொள்ளும் ஜனநாயக நாடுகள் மாத்திரமல்ல, வரலாறு, மொழிகள், மதங்கள் ஆகியவற்றை பரிமாறிக்கொண்டதால் நாம் சிவில் நாகரிகத்தின் பங்காளராகவும் திகழ்கின்றோம். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து கூட்டாக வெளியிட்ட ஒன்றிணைந்த அறிக்கையூடாகவும் அதனை அவர் வலியுறுத்தியிருந்தார். இரு நாடுகளுக்கும் இடையே பௌதீக, டிஜிட்டல் மற்றும் எரிசக்தி தொடர்புகளை மேம்படுத்திக் கொள்வதற்காக முதலீட்டு திட்டங்களை ஆரம்பிப்பது எமது ஒத்துழைப்பில் முக்கியம் பெறுகின்றது. எரிசக்தி தொடர்புகளின் கீழ் இரு நாடுகளினதும் கிரிட் கட்டமைப்பு உருவாக்கமும் உள்ளது. காங்கேசன்துறை மற்றும் நாகப்பட்டினத்துக்கிடையே கப்பல் சேவையை மீள ஆரம்பிக்கவும் நாம் இணங்கினோம். ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவையை மீள ஆரம்பிக்கவும் நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். டிஜிட்டல் தொடர்புகளின் கீழ் இலங்கையின் விசேட டிஜிட்டல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தவும் இந்தியா ஒத்துழைப்பு வழங்குகின்றது.
Sri Lanka recognizes India's potential as a growth pole and believes that
India நமது நம்பிக்கை மிக்க நண்பர், அபிவிருத்தி பங்காளர், அத்துடன் நமது அயல் நாடு. இலங்கையின் பொருளாதாரத்தை வளமைக்கு கொண்டு வருதல், ஸ்திர நிலையை ஏற்படுத்தும் பயணத்தில் இந்தியா மிகப்பெரிய பங்களிப்பை வழங்குகிறது. இலங்கைக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் வழங்கிய திடமான ஒத்துழைப்பை பாராட்ட வேண்டும். இந்தியா தனது திறமைகள் மற்றும் புதிய தொழில்நுட்பம் ஊடாக அடையும் துரித அபிவிருத்தி இலங்கையின் முறையான பொருளாதார ஸ்திர நிலைக்கும் வளமை நிலைக்கும் திரும்பும் மிகப்பெரிய ஒத்துழைப்பாக அமையும் என நாம் நம்புகின்றோம். இலங்கைக்கு அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்ற அபிவிருத்தியடையும் சுற்றுலா சந்தையாகவும் இந்தியா உள்ளது. ஆகவே இருதரப்பு உறவுகளை சுற்றுலாத்துறையூடாக மேம்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் உள்ளது.
fostering collaboration and understanding for the benefit of our peoples.